It's about சினிமாவில் இந்த இப்படி நினச்சி பார்க்க போகிற முடியும். பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் சீசன் எயிட்டோட இப்போ லைவ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா தர்ஷினியும் சுனிதாவும் உள்ளே வந்திருக்காங்கல்ல. ஸோ சுனிதா வந்து இப்போது தனியாக கூப்பிட்டு விஷாலை உட்கார வச்சு ஏகப்பட்ட கேள்விகள் வந்து கேட்குறாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே வந்து என்ன ட்ரை பண்ணுற நீ, ட்ரையாங்கிள் ட்ரை பண்ணுறியா Anshitha கிட்டேயும் Tharshika கிட்டேயும் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு வந்து விஷால் வந்து பதட்டப்பட்டு அப்படியெல்லாம் இல்லையே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நான் Tharshika கிட்டே கிளியராக சொல்லிட்டேனே, அவங்க லவ் இருக்குன்னு சொன்னாங்க, நான் கிளியராக சொல்லிட்டேன் எனக்கு லவ் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கு மேலே அது வந்து நார்மலாக தானே இருந்தது அப்படின்னு கேட்கும்போது அப்படியெல்லாம் இல்லை, நீ வந்து உசுப்பேத்தி விட்டு நீ வந்து ஒரு ஹோப் கொடுத்த மாதிரி தான் எங்களுக்கு பார்க்கும்போது வந்து தெரிஞ்சது. நீ ஒருத்தரை வேணாம் அப்படின்னு சொல்கிற அப்படின்னா நீ கம்ப்ளீட்டாக அதிலேருந்து விலகிடணும். நீ வந்து லைட்டாக வந்து பழகுற விதம் பார்க்கும்போது எங்களுக்கு வந்து நீ ஹோப் கொடுத்த மாதிரி தான் இருந்தது அப்படிங்கிறத வந்து சொன்னதை பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறம் எதுக்கு இந்த இடத்துல Anshitha பேர் வருது? ஸோ Tharshika லவ்னு சொன்னாங்க, நான் இல்லைன்னு கிளியராக சொல்லிட்டேன். Anshitha பேர் எதுக்கு வருது அப்படின்னு கேட்கும்போது எனக்கு Anshithaவை எனக்கு பிடிக்கும் அவ்வளோதான். ஸோ ஹசின் கிட்டெல்லாம் நான் வந்து இந்த மாதிரி லவ் பற்றியெல்லாம் நான் ஒரு நாளும் பேசினதே இல்லையே, லவ் பற்றி நான் டிஸ்கஸ் பண்ணதும் இல்லையே, அப்போ எதுக்கு அந்த Anshitha எவிக்ட் ஆகும்போது உன் காதில் ஒரு நேம் சொன்னாங்களே எதுக்கு சொன்னாங்க அப்படின்னு கேட்கும்போது அதை நான் ஒரு விஷயம் கேட்டிருந்தேன், அதுக்கு வந்து அவங்க நேம் சொல்லிட்டு போனாங்க அவ்வளோதான். இது ரெண்டுமே வந்து டிஃப்ரெண்ட்டு. ஆனால் இந்த ரெண்டு பேர் கம்பேர் பண்ணும்போது எனக்கு வந்து இதில் க்ளோஸ் யார் அப்படின்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா எனக்கு Anshithaவை பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி விஷால் வந்து சொன்னதை பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறமா நான் என்னை பொறுத்தவரையும் யாராவது எனக்கு லவ் கொடுத்தாங்க அப்படின்னா நான் அக்செப்ட் பண்ணுவேன். யாராவது அதை கலாய்க்கிறாங்க அப்படின்னா என்னால் போய் டிஃபெண்டெல்லாம் வந்து பண்ணிகிட்டு இருக்க முடியாது. ஆனால் நான் கிளியராக இருக்கேன், நான் சுத்தமாக வந்து ஹோப் கொடுக்கல அப்படிங்கிறதுல நான் கிளியராக இருக்கேன். ஸோ இதை வந்து மியூச்சுவலாக தான் நடந்ததே தவிர நான் மட்டும் வந்து எதுவுமே பண்ணலை அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னதை வந்து பார்க்க முடிஞ்சது விஷாலில். அதே மாதிரி Tharshika வந்து வெளியே போகும்போது ஒரு ரிங் கொடுத்தாங்க, அம்மா கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே வந்து ஒரு விஷயம் வந்து கொடுத்தாங்க. அதனால் நான் சீரியஸாக இருந்தேன். ஸோ Tharshika கிட்டே கிளியராக சொன்னது என்ன அப்படின்னா, நீ ரிங்கெல்லாம் கொடுக்குற இது கொஞ்சம் சீரியஸாக இருக்க மாதிரி இருக்குது, ஆனால் எனக்கு எந்த ஒரு ஐடியாவும் இல்லை அப்படிங்கிறத நான் தெளிவாக சொல்லிட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருந்தார். அதுக்கப்புறமா கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, இப்போது நீ சொல்கிற விஷயம்லாம் வந்து அவங்க ரெண்டு பேர் வந்து சொல்லட்டும், அதுக்கப்புறம் நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து இப்போ இருக்கார். ஸோ இப்போ அவங்க ரெண்டு பேர் வந்து Anshitha என்ன சொல்லுவாங்கன்னு தெரியல. Anshitha வந்து அவங்க இன்ஸ்டாகிராம் ஷோ ஸ்டோரிஸ்லலாம் விஷால் பற்றி வர மீம்ஸ் எல்லாமே ரீல்ஸ் எல்லாமே ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் Anshitha வந்து எதுவும் பண்ண மாட்டாங்க. பட் Tharshikaவோட ரியாக்ஷன் என்ன அப்படிங்கிறத தான் எல்லோரும் பார்க்குறதுக்கு ஆர்வமாக இருக்குது. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, விஷால் சொன்ன விஷயங்கள் அவர் ஹோப் கொடுத்த மாதிரி இருந்ததா ஆ இல்லை ஹோப் கொடுக்கலையா அப்படிங்கிறது உங்களுக்கு என்ன தோணுச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் அப்படி தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.